வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இங்கிலீஷ் பேசலாம் நம்ம சேனலுக்கு வாங்க. ஈஸியாக இங்கிலீஷ் பேசுகிற வழி டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் நம்ம சொல்கிறோம். டெய்லியும் நம்ம சேனலில் பாருங்கள், லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெய்லியும் 2 வீடியோ போடுறோம். பேசிக் லெவல்லேருந்து ஹை லெவலில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டுட்டு வரோம். ஈஸியாக இங்கிலீஷ் பேசலாம். இப்போ லெசன் 6க்கு வந்திருக்கோம். நம்ம வந்து உரையாடல் வழியாக தான் நம்ம இங்கிலீஷ் கற்றுக் கொடுக்குறோம். கிராமர் கிடையாது, வெகாபுலரி கிடையாது. ஒரு உரையாடல் என்ன நடக்குதோ, ஒரு இப்போ விளையாட்டு மைதானத்தில் Lesson 6 பார்த்தீங்கன்னா விளையாட்டு மைதானத்தில் இந்த play ground, இதில் நடக்கிற கான்வர்சேஷனை தான் இங்கிலீஷில் பண்ணியிருக்கோம். வாங்க இந்த லெசனை பார்க்கலாம். டெய்லியும் 2 வீடியோ போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணிக்கங்க. சேனல் இப்போ வந்து 6 இந்த play ground விளையாட்டு மைதானத்தில் விஜயும் ராஜேஷும் பேசிக்கிறது தான் அந்த கான்வர்சேஷன். விஜய் சொல்கிறான், Is there any play ground in the town? இந்த நகரத்தில் விளையாட்டு மைதானம் உள்ளதா? அதுக்கு ராஜேஷ் சொல்கிறான், எஸ் இருக்கு அப்படின்னு. ஆம். அப்போ விஜய் கேட்குறான், What is name of ground Rajesh? அந்த மைதானத்தின் பெயர் என்ன ராகேஷ், கொஞ்சம் சொல்லலாம் அப்படின்னு கேட்குறான். அந்த மைதானத்தில் பேர் என்னடா, ஏதாச்சும் சொல்கிறான் அப்படின்னா. அதுக்கு ராஜேஷ் சொல்கிறான், Its name Mahatma Gandhi Stadium Vijay. அதன் பெயர் மகாத்மா காந்தி ஸ்டேடியம் விஜய். ராஜேஷ் சொல்கிறான். அதுக்கு ராஜேஷ் சொல்கிறான், ராஜேஷ் என்ன கேட்குறான்னா, The game of namely cricket, football, hockey, volleyball and kabaddi etcetera are played here. இங்கே கிரிக்கெட், கால்பந்து, ஹாக்கி, வாலிபால், கபடி ஆகிய விளையாட்டுகளை விளையாடப்படுகின்றனர். ராஜேஷ் என்ன சொல்கிறான்னா, இந்த மைதானத்தில் வந்து the game namely cricket, football, hockey, volleyball and kabaddi etcetera are played here. இங்கே விளையாடப்படுகிறது இந்த கேமெல்லாம் அப்படின்றான். அதுக்கு விஜய் சொல்கிறான், In which game do you participation? Vijay என்ன சொல்கிறான்னு பாருங்க, நீ எந்த விளையாட்டில் கலந்து கொள்கிறாய்? நல்லா கேளுங்க, நீங்கள் எந்த விளையாட்டில் கலந்து கொள்கிறாய்? அதுக்கு ராஜேஷ் சொல்கிறான், I am played cricket. நான் கிரிக்கெட் விளையாடுகிறேன். I am play cricket. நான் கிரிக்கெட் விளையாடுகிறேன்.
விஜய் கேட்குறான் அதுக்கு, is there any match in the ground today? இன்று மைதானத்தில் is there any match in the ground today? இந்த மைதானத்தில் ஏதாவது விளையாட்டு போட்டி இருக்கிறதா? Yes, there is a match between two teams today. Their team is of Tamil Nadu and other team is Maharashtra. Yes, ஆமாம், இன்று there is match between two teams today. இன்று இரண்டு குழுவினருக்கு போட்டி உள்ளது. There is team of Tamil Nadu, ஒன்று தமிழ்நாடு அணி, and another is a Maharashtra, மற்றொன்று மகாராஷ்டிரா அணி. Are Maharashtra good players? மகாராஷ்டிராவில் மிக சிறந்த விளையாட்டு வீரர்கள் இருக்கிறார்கள். ராஜேஷ் சொல்கிறான், விஜய் என்ன சொல்கிறான், மகாராஷ்டிராவில் நல்ல பிளேயர்கள் இருக்காங்கன்னு சொல்கிறான். மகாராஷ்டிரா குட் பிளேயர்ஸ். ராஜேஷ் சொல்கிறான், I am informed so, இப்படி தான் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். I am informed so, but Tamil are is no way less. ஆனால் தமிழர்கள் குறைந்து மதிப்பிட முடியாது. But Tamilians are is no way less, குறைத்து மதிப்பிட முடியாது. விஜய் சொல்கிறான், how many members make cricket team? ஒரு கிரிக்கெட் குழுவினர் எத்தனை வீரர்கள் இருப்பார்கள்? How many members make a cricket team? அது ராஜேஷ் சொல்கிறான், on both side 11 11 players played cricket. இரண்டு குழுவினர் 11 11 வீரர்களாய் விளையாடுகின்றனர். அது விஜய் சொல்கிறான், come let's drink cool drinks and come. சரி வா, குளிர்பானம் குடித்துட்டு வரலாம். Come on, let's drinks cool drinks and come. Yes, let's go. I am also feeling thirsty. சரி செல்வோம். Yes, let's go. எனக்கு தாகமாக இருக்கு. I am also feeling thirsty. இதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேரக்டர் ரெண்டுமே நீங்களே பண்ணி பாருங்கள். ஒரு ஆள் ராஜேஷ், ஒரு ஆள் விஜய்ன்ட்டு சொல்லி ரெண்டு கேரக்டரையும் நீங்கள் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களால் இங்கிலீஷ் ஈஸியாக பேச முடியும். சின்ன சின்ன கான்வர்சேஷனில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளால் இங்கிலீஷ் ஈஸியாக பேச முடியும். இது நீங்கள் ஈஸின்னு நினைப்பீங்க, ஆனால் இதை கண்ணாடி முன்னாடி நின்று கண்ணை மூடிக்கிட்டு ரெண்டு கேரக்டராக பண்ணி பாருங்கள் கான்செப்டாக.
கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிக்கங்க. அந்த டவுன்லோட் பண்ணதை நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. கண்ணாடி முன்னாடி நின்று அப்பப்போ ஸ்டக் ஆனால் கூட நீங்கள் இந்த பிடிஎஃப்பை பார்த்து நீங்கள் பேசலாம் ஈஸியாக இங்கிலீஷை. பார்த்து பார்த்து கூட நீங்கள் பேசி பாருங்க, பழகுங்க. உங்களால் ஈஸியாக இங்கிலீஷ் பேச முடியும். அதனால தான் நான் நம்ம சேனலில் ஈஸியாக இங்கிலீஷ் பேசலாம் வாங்கன்ட்டு நம்ம லெசன் கொடுத்துருக்கோம். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி வச்சுருங்க. அந்த பிடிஎஃப்பை டவுன்லோட் பண்ணிங்க. முக்கியமான வெக்காபுலரி பார்ப்போம். ப்ளே கிரவுண்ட்னா விளையாட்டு மைதானம், டவுன்னா நகரம், ஸ்டேடியம்னா ஸ்டேடியம், கேம்னா விளையாட்டு, ஸ்போர்ட்ஸ்னாலும் விளையாட்டு, கிரிக்கெட்னா கிரிக்கெட், ஃபுட்பால்னா கால்பந்து, கிரிக்கெட்னா மட்டைப்பந்துன்னு வரும், ஹாக்கினா ஹாக்கி, வாலிபால்னா வாலிபால், கபடி, மேட்ச்னா போட்டி, டீம்னா அணி, குழு, ஒரு டீமு அப்படின்னு சொல்கிறாங்க. பிளேயர்னா வீரர், பார்ட்டிசிபேஷன்னா கலந்து கொள், குட் பிளேயர்ஸ்னால் சிறந்த வீரர்கள், நோ வே லெஸ் குறைந்த நிலை, மெம்பர்னா உறுப்பினர்கள், 11 பிளேயர்ஸ்னால் 11 வீரர்கள், கூல்ட்ரிங்க்ஸ்னால் குளிர்பானம். Thank you friends. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு முக்கியமான டெய்லி டெய்லியும் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம் நம்ம சேனலை பற்றி. ஃபுல் வீடியோவும் பாருங்கள். உங்களால் இங்கிலீஷ் ஈஸியாக பேசலாம். Thank you friends.